ஹலோ வேஸ், அனைவருக்கும் வணக்கம். ஈரானுக்காக களமிறங்கும் சீனா, மோதலுக்கு நடுவே ஈரான்ல பறக்கும் 100 போர் விமானம். இஸ்ரேல் ஈரான் இடையான மோதலுக்கு நடுவே சீனா மூக்க நுழைக்க வாய்ப்புள்ளதாக கூறப்படுது. அதோடு இஸ்ரேலை சமாளிக்க ஈரானுக்கு சீனா J-10C என்னும் ரகத்தை சேர்ந்த 100 போர் விமானங்களை வழங்கியிருப்பதா பரபரப்பான தகவல் வெளியாகி இருக்கு. இது நடக்கும் பட்சத்தில் உண்மையிலே இஸ்ரேலுக்கு சீனாவால புதிய சிக்கல் ஏற்படும் என்பது குறிப்பிடத்தக்கது. பாலஸ்தீனத்தின் காசா மீதான போர் மற்றும் லெபனான்ல ஹிஸ்புல்லா அமைப்புகளுக்கு எதிராக தாக்குதல் உள்ளிட்டவற்றால இஸ்ரேல் மீது ஈரான் கடும் கோபத்தில் உள்ளது. குறிப்பா ஈரான் தலைநகர் டெஹ்ரான்ல வைத்து ஹமாஸ் தலைவரை போட்டு தள்ளியது, லெபனான்ல வைத்து ஹிஸ்புல்லா தலைவரை வீழ்த்தியது உள்ளிட்டவற்றால ஈரான் கடும் சினம் கொண்டது. இதனாலதான் சமீபத்தில் ஈரான் இஸ்ரேல் மீது ஏவுகணை தாக்குதல் நடத்தியது. இதற்கு பதிலடியாக இஸ்ரேலின் விமானப்படையினர் ஈரானுக்குள்ள நுழைஞ்சு அதிரடி தாக்குதல் நடத்தினாங்க. இதனால தற்போது இஸ்ரேல் ஈரான் இடையே பெரும் பதட்டம் என்பது நீடித்து வருது. இஸ்ரேல் ஈரான் மோதலை பொறுத்தவரை சீனா ஈரான் பக்கம் நிற்கிறது, ஆனா அமெரிக்கா இஸ்ரேல் பக்கம் உள்ளது. இதற்கிடையே தான் சீனாவால இஸ்ரேலுக்கு பெரும் சிக்கல் ஏற்பட வாய்ப்புள்ளதாக கூறப்படுது. அதாவது சீனாவும் பாதுகாப்பு துறையில அதிக சக்தி வாய்ந்த நாடாக உள்ளது. கடற்படை, விமானப்படையில நவீன தொழில்நுட்பங்கள் என்பது சீனாவில பயன்படுத்தப்பட்டு வருது. அந்த வகையில தான் ஹுவாய் நகர்ல நவம்பர் 12ஆம் தேதி விமான கண்காட்சி என்பது நடந்தது. இந்த விமான கண்காட்சியில ஈரான் விமானப்படை கமாண்டர் பிரிகேடியர் ஜெனரல் ஹமீத் பங்கேற்று பார்வையிட்டார். இதே வேளையில சீனாவின் 4-5வது ஜெனரேஷன் விமானம் என்று அழைக்கப்படும் சாங்கி J-10 போர் விமானத்தை பார்த்து ஈரான் விமானப்படை அதிகாரி வியந்தார். அந்த விமானம் எப்படி செயல்படுகிறது என்பது பற்றி கேட்டறிஞ்சார். இந்த விமானம் அதிக எடையின்றி மீடியமான எடையில இருக்கும். அதே போல சிங்கிள் என்ஜின் கொண்டது. மல்டிரோல் கம்பட் வகையை சேர்ந்த இந்த விமானம் டெல்டா விங் மற்றும் கெனாட் டிசைனை கொண்டது. இதுதான் இஸ்ரேலுக்கு கெட்ட செய்தியாக பார்க்கப்படுது. ஏனென்றால் சீனாவுக்கும் ஈரானுக்கும் நல்ல உறவு என்பது உள்ளது. இரு நாடுகளுக்கும் ராணுவ கூட்டு பயிற்சிகளையும் அவ்வப்போது மேற்கொண்டு வருது. இத்தகைய சூழலை தான் இரு நாடுகளுக்கும் ராணுவ கூட்டு பயிற்சி தொடர்பாக ஆலோசனை மேற்கொண்டது. இந்த ஆலோசனையை ஈரான் விமானப்படை அதிகாரியான ஹமித் வஹேடி, சீனாவின் விமானப்படை ஜெனரலும் சாங்திங்யு ஆகியோர் விவாதிச்சாங்க. மேலும் இது தொடர்பா எக்ஸ் பக்கத்துல ஈரான் விமானப்படை அதிகாரி ஹமீத் வஹேடி 40 மில்லியன் அமெரிக்க டாலர் என்ற விலையில 100 J-10C போர் விமானங்களுக்கு 4 பில்லியன் அமெரிக்க டாலர் வரை செலவாகும். J-10C போர் விமானம் என்பது F-16 ரக போர் விமானங்களை விட அதிக செயல்திறன் கொண்டது என்று கூறியுள்ளார். இதனாலதான் ஈரான் விரைவிலேயே சீனாவிடமிருந்து 100 J-10C ரக போர் விமானங்களை வாங்குகிறது. இது நடக்கும் பட்சத்தில் அது இஸ்ரேலுக்கு பெரும் பிரச்சனையாக மாறுது. ஏனென்றால் தற்போது இஸ்ரேல் ஈரானிடையே கடும் மோதல் போக்கு உள்ளது. இஸ்ரேல் பாதுகாப்புத்துறையில பெரும் பலத்துடன் உள்ளது. குறிப்பா F-35 ரக போர் விமானங்களை இஸ்ரேல் வைத்துள்ளது. ஆனா இஸ்ரேலை ஒப்பிடும்போது ஈரான் ஏவுகணை பிரிவு சக்தி வாய்ந்ததா இருக்குது. ஆனா விமானப்படை வீக்கா இருக்குது. இதனால இஸ்ரேலுக்கு பதிலடி கொடுக்க வேண்டும் என்றால் ஈரான் விமானப்படையில அதிநவீன விமானங்களை சேர்ப்பது முக்கியம். அந்த வகையில சீனாவின் J-10C ரக விமானங்களை இணைச்சா இஸ்ரேலுக்கு குடைச்சல் கொடுக்க முடியும் என்று ஈரான் நினைக்கிறது. இதனால ஈரானுக்கு உதவி செய்வதன் மூலம் சீனாவால இஸ்ரேலுக்கு சிக்கல் ஏற்பட நிறைய வாய்ப்பு இருக்கு. அதே நேரம் ஹமாஸ் தீவிரவாத அமைப்பு இல்ல இஸ்ரேலுக்கு எதிராக இறங்கிய துருக்கி இஸ்லாமிய நாடுகளுக்கு அழைப்பு. இஸ்ரேலுக்கான தனது பயணத்தை ரத்து செய்த துருக்கி அதிபர் எர்டோகன், ஹமாஸ் என்பது தீவிரவாத அமைப்பு இல்லை, ஹமாஸ் என்பது தனது நிலத்தை பாதுகாக்க தேவையான போராட்டத்தை நடத்தி வரும் விடுதலை குழு என நாடாளுமன்றத்தில் பரபரப்பாக பேசியிருக்காரு. அது மட்டுமின்றி இஸ்லாமிய நாடுகளுக்கு அவர் அழைப்பு ஒன்றையும் விடுத்துள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. இஸ்ரேலுக்கும் பாலஸ்தீனத்தின் காசா பகுதியில் செயல்பட்டு வரும் ஹமாஸ் அமைப்புக்கும் இடையே தொடர்ந்து மோதல் ஏற்பட்டு வருது. ஹமாஸ் அமைப்பை இஸ்ரேல், அமெரிக்கா உள்ளிட்ட நாடுகள் தீவிரவாதிகள் என அறிவிச்சிருக்கு. இஸ்ரேலின் கடந்த 75 ஆண்டுகால வரலாற்றில் இது மோசமான தாக்குதலாக பார்க்கப்படுது. இதை அடுத்துதான் இஸ்ரேலும் பதிலடி கொடுத்து வருது. இஸ்ரேல் பிரதமர் நெதன்யாகு போர் தொடங்கியதாக கூறி காசா மீது உக்கிரமான வான்வெளி தாக்குதல் தொடங்கினார். இந்த தாக்குதல் கடந்த ஒரு வருடமா நடக்குது. இதுவரையும் 45,000க்கும் மேற்பட்டோர் கொல்லப்பட்டனர், 1 லட்சத்துக்கும் மேற்பட்டோர் காயமடைந்தனர். இந்த நிலையில் தான் துருக்கி அதிபர் தயிர் எர்டோகான் அந்த நாட்டு நாடாளுமன்றத்தில் உரையாற்றினார். இஸ்ரேலுக்கான தனது சுற்றுப்பயணத்தை ரத்து செய்த நிலையில அப்போது அவர் கூறியதாவது, மனிதாபிமான அடிப்படையில் வழங்கப்படும் உதவிகள் கிடைக்க ராஃபா எல்லையை திறக்க வேண்டும். ஹமாஸ் என்பது தீவிரவாத அமைப்பு இல்லை. ஹமாஸ் என்பது தனது நிலத்தை பாதுகாக்க தேவையான போராட்டத்தை நடத்தி வரும் விடுதலை குழு. இஸ்ரேல் ஹமாஸ் போரை முடிவு கொண்டு வர இருதரப்பு சேர்ந்து செயல்பட வேண்டும். மேலும் இந்த போரை முடிவு கொண்டு வர ஐநாவால முடியவில்லை. இது ஏமாற்றத்தை அளிக்குது. இஸ்ரேல் ஹமாஸ் போரை நிறுத்த வல்லரசு நாடுகளை குரல் கொடுக்க செய்யும் வகையில நிரந்தர அமைதிக்காக முஸ்லிம் நாடுகள் அனைத்தும் ஒன்றிணைந்து செயல்பட வேண்டும் என வருத்தப்பட்டார். பாலஸ்தீனத்தின் காசாவில் ஹமாஸ் அமைப்புக்கு எதிராக இஸ்ரேல் போர் நடத்தி வருது. இந்த போருக்கு பதிலடியாக தாக்குதல் நடத்தும் அண்டை நாடான லெபனானின் ஹிஸ்புல்லா அமைப்புக்கு எதிராகவும் இஸ்ரேல் வான்வழி தாக்குதல் நடத்தி வருது. ஹமாஸ், ஹிஸ்புல்லா அமைப்புகள் ஈரான் ஆதரவு பெற்றது. இதனால ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் மோதல் போக்கு உள்ளது. இரு நாடுகளும் ஒன்றை ஒன்று தாக்கியுள்ளது. இப்படியாக ஒரே நேரத்தில் இஸ்ரேல் 3 நாடுகளிடம் மல்லு கட்டி வருது. இதற்கிடையே தான் இஸ்ரேலுடனான அனைத்து உறவுகளையும் துண்டிப்பதா துருக்கி அதிபர் எர்டோகன் அறிவிச்சிருக்கார். தொடக்கம் முதலே காசா மீதான போர் நடவடிக்கையை துருக்கி கண்டித்து வந்த நிலையில இப்போது இஸ்ரேலின் அனைத்து உறவுகளையும் அந்த நாடு துண்டித்துள்ளது. இதற்கிடையே தான் இஸ்ரேலின் அடுத்த டார்கெட்டாக நாங்கள் இருக்கலாம் என்று அந்த நாட்டின் பாதுகாப்புத்துறை அமைச்சர் பரபரப்பாக அறிவிச்சிருக்காரு. இது தொடர்பாக துருக்கி நாட்டின் பாதுகாப்புத்துறை அமைச்சர் யாரஜ் குலர் TV100 என்ற தொலைக்காட்சிக்கு அளித்த பேட்டியில தற்போது புவிசார் அரசியல் விவகாரத்தில் பதற்றமான சூழல் உள்ளது, அபாயங்கள் ஏற்படும் அச்சம் உள்ளது. இதனால அனைத்து வகையான பிரச்சனைகளையும் எதிர்கொள்ள துருக்கி தயாராக இருக்க வேண்டியது முக்கியமானதாகும் என்று கூறினார். இதே வேளையில இஸ்ரேல் சார்பில் அதற்கு யாசர் குலர் நம் நாட்டின் அதிபர் இந்த ஆபத்தை உணர்ந்துள்ளார், இது பற்றி வார்னிங் கொடுத்துள்ளார். இஸ்ரேலில் இருந்து அச்சுறுத்தல் இல்லாவிட்டால் அதிபர் இது போன்ற கவலையை வெளிப்படுத்துவாரா? இஸ்ரேல் ஆக்ரோஷமான நாடாக உள்ளது, தீங்கு விளைவிக்குது. இது துருக்கிக்கு நேரடி மிரட்டலாக பார்க்கப்படுது. மேலும் துருக்கி மீது தாக்கல் நடத்துவதற்கான ஹிண்டை தந்துள்ளது. இந்த தாக்கல் நடந்தா உலகளவில் மோதல் ஏற்படும். அதோடு மூன்றாம் உலகப் போருக்கு இது வித்திடவும் வாய்ப்பு இருக்கு. துருக்கி எப்போதும் போற விரும்புவதில்லை. ஆனாலும் விழிப்புணர்வு இருந்து தீவிரவாத செயல்களுக்கு பதிலடி கொடுக்க தயாராக இருக்க வேண்டும். ஏனென்றால் துருக்கி நாட்டின் பாதுகாப்புக்கு நாங்கள் தான் பொறுப்பு என்றார் அவர். துருக்கி பாதுகாப்புத்துறை அமைச்சர் யாசர் குலரின் இந்த அறிவிப்புக்கு பின்னணியில முக்கிய காரணம் ஒன்று உள்ளது. அதாவது காசா போரை எதிர்த்து தாக்கல் நடத்திய லெபனானின் ஹிஸ்புல்லா மற்றும் ஈரான் மீது இஸ்ரேல் தாக்கல் நடத்தியுள்ளது. அதே போல சிரியா தலைநகர் டமாஸில் உள்ள ஜிகாதியின் தலைமையகம் மற்றும் ராணுவ கட்டடங்கள் மீதும் இஸ்ரேல் தாக்கல் நடத்தப்பட்டுள்ளது. தற்போது துருக்கியும் காசா போர் நடவடிக்கையை கண்டித்து இஸ்ரேலுடன் உறவை துண்டித்துள்ளது. இதனால இஸ்ரேல் கோபம் கொண்டு தாக்குதல் நடத்தலாம் என்று அந்த நாட்டு பாதுகாப்புத்துறை அமைச்சர் யாசர் குலர் தெரிவித்திருக்காரு. அதே நேரம் கொத்து கொத்தாக மடியும் மக்கள் இஸ்ரேல் பாலஸ்தீன மோதலுக்கான தீர்வு சொன்ன ரஷ்யா காசா மீது இஸ்ரேல் மிக மிக மோசமான தாக்குதலை தொடுத்த நிலையில ஹமாஸ் படையும் முடிந்தவரை எதிர் தாக்குதலை நடத்தி வருது. இந்த மோதல பொதுமக்கள் தான் அதிகம் பாதிக்கப்பட்டிருக்காங்க. எனவே இதனை முடிவு கொண்டு வர சுதந்திர பாலஸ்தீனத்தை உருவாக்குவதுதான் தீர்வு என ரஷ்ய அதிபர் புதின் கூறியிருக்காரு. ஆம், தங்க இடம் தேடி அகதிகளாக வந்த யூதர்கள் கொஞ்சம் கொஞ்சமா 90% அதிகமான பாலஸ்தீனத்தை தற்போது ஆக்கிரமித்து இஸ்ரேலை உருவாக்கியிருக்காங்க. கடந்த 1947ஆம் ஆண்டு தொடங்கி தற்போது வரை இது அரங்கேறியுள்ளது. இந்த ஆக்கிரமிப்புக்கு எதிராக தொடர்ந்து போராடிய பாலஸ்தீன விடுதலை குழுக்கள் மீது இஸ்ரேல் மேற்கு நாடுகளுடன் கைகோத்து தாக்குதலை நடத்தியிருந்தது. எனவே பொறுத்து பொறுத்து பார்த்த இந்த குழுக்கள் ஆயுதங்களை கையில் ஏந்த தொடங்கின. இது 1980களில், அதாவது இஸ்ரேல் தனது ஆக்கிரமிப்பு தொடங்கிய 40 ஆண்டுகள் கழிச்சு நடந்திருக்கிறது. ஆம், ஆனா இஸ்ரேலும் அதனுடன் சேர்ந்து மேற்கு நாடுகளும் இந்த விடுதலை அமைப்புகளை தீவிரவாதிகள் என்று முத்திரை குத்திருக்காங்க. இதன் பின்னர் இந்த அமைப்புகள் மீதும் பாலஸ்தீனத்தின் மீதும் நடத்தப்பட்ட தாக்குதல்கள் கொஞ்சம் நஞ்சம் அல்ல. இந்த தாக்குதலை எதிர்த்து ஹமாஸ் என்னும் பாலஸ்தீன விடுதலை இயக்கம் அடிக்கடி எதிர் தாக்குதலை தொடுத்திருந்தது. இந்த நிலையில் தான் இந்த மோதலை முடிவு கொண்டு வர இஸ்லாமிய நாடுகள் முயன்று வருது. ஆனா மோதலை தீவிரப்படுத்தும் விதமா இஸ்ரேலின் பங்காளி நாடான அமெரிக்கா தனது போர்க்கப்பலை காசாவுக்கு அருகே நிலைநிறுத்திருக்கு. மற்றொரு புறம் இளைய பங்காளியான பிரிட்டன் தனது போர்க்கப்பலை அனுப்பி கொண்டு வருகிறது. இவ மத்திய கிழக்கு பகுதியில மேலும் பதட்டத்தை அதிகரிச்சு. இவ்வளவு நடந்த பின்னும் சும்மா இருக்கக்கூடாது என துருக்கி தனது போர்க்கப்பலை காசா நோக்கி திருப்பிட்டு இருக்கிறது. ரஷ்யா தனது பங்குக்கு துருக்கிக்கு தனது போர் விமானத்தை அனுப்பியுள்ளது. ஒருவேளை அமெரிக்காவோ அல்லது நேட்டோ படைகளோ இஸ்ரேலுக்கு ஆதரவாக களமிறங்கினா ஈரான், துருக்கி, ரஷ்யா மற்றும் இதர அரபு நாடுகளும் பாலஸ்தீனத்துக்கு ஆதரவாக சண்டையில் குதித்துவிடும். இது மூன்றாம் உலகப் போரையே இழுத்துவிட வாய்ப்பு இருக்கிறது. எனவே உலக நாடுகள் இந்த விஷயத்தை உன்னிப்பாக கவனிச்சு வருது. இந்த நிலையில் தான் ரஷ்யா இந்த பிரச்சனைக்கு தீர்வு காண சில விஷயங்களை கூறியிருக்கு. பாலஸ்தீனம் இஸ்ரேல் மோதலுக்கு பேச்சுவார்த்தை மூலம் தீர்வு காண்பதற்கு ரஷ்யா முன்மொழிகிறது. புதின் இப்படி கூறுகிறார்: அமைதியான வழிகளில் இந்த பிரச்சனைக்கு தீர்வு காண்பது அவசியம். இஸ்ரேல் தன்னை தற்காத்துக் கொள்ள உரிமை இருக்குது. ஆனா அதே நேரம் இந்த பிரச்சனைக்கு நிரந்தர தீர்வு என்பது கிழக்கு ஜெருசலேமை அதன் தலைநகராக கொண்டு சுதந்திர பாலஸ்தீனத்தை உருவாக்குவதன் மூலமாக தான் அமையும் என்று கூறியுள்ளார். ஏற்கனவே சீனாவும் சுதந்திர பாலஸ்தீனம் தான் தீர்வு என்று கூறியிருந்த நிலையில தற்போது ரஷ்யாவும் இதே வலியுறுத்தியிருப்பது இஸ்ரேல் மற்றும் அதன் ஆதரவு நாடுகளான மேற்கு நாடுகளின் வயிற்றில் புளியை கரைச்சிருக்கு.